ஹலோ கைஸ், வணக்கம். நான் Kishore. Welcome back to my channel Journey to Destiny. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே லார்ஜஸ்ட் ஜூவை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ண ஜூவே நம்ம சென்னையில் இருக்க அறிஞர் அண்ணா Zoological Park தாங்க. சுமார் அறுநூற்றி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் இந்த ஜூ அமைச்சிருக்காங்க. இந்த ஜூ கண்டிப்பாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்க்குற பிளேஸாக தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த பிளேஸ் சென்னையில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஃபேவரேட்டுன்னு கூட சொல்லலாம். கம்மி பட்ஜெட்டில் ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ் தரமான ஸ்பாட்டாக இருக்கும். நானும் சென்னையில் இருந்துட்டு இந்த ஜூக்கு நிறைய வாட்டி வந்திருக்கேன். அதே மாதிரி ஃபேமிலியாகவும் நிறைய வாட்டி வந்திருக்கோம். ஆனால் ஒரு வாட்டி கூட லயன் சஃபாரி போனதே இல்லை. இப்போது இந்த லயன் சஃபாரி போக தான் வண்டலூர் ஜூ வந்திருக்கோம். நீங்களும் வாங்க, இந்த த்ரில்லிங்கான லயன் சஃபாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்ததும் கார் பார்க்கிங்க்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸும் பைக்குக்கு ஃபார்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. பார்க்கிங் சார்ஜஸ் ஸ்கேன் பண்ணி கூட பே பண்ண முடியும். கேஷ் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. இங்கே எல்லா பிளேஸ்லேயுமே ஸ்கேனர் இருக்குது. இந்த பார்க் ஃபஸ்ட்டை விட இப்போ ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தேர்ட்டி ருபீஸோ இல்லை ஃபார்ட்டி ருபீஸோ டிக்கெட் சேல் பண்ணும்போது வந்தேன். இப்போது அதிகமாகிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இந்த zoo morning nine o'clock to evening four o'clock வரைக்கும் ரன் பண்ணுறாங்க. டியூஸ்டே மட்டும் கம்பல்சரி ஹாலிடே இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணும்போது பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே பெரியவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸும் சின்ன பசங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. பிலோ ஃபைவ் இயர்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கு ஃப்ரீ. அதே மாதிரி ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ்க்கும் ஃப்ரீ தான். தென் கேமராக்கு த்ரீ ஃபிஃப்டியும் வீடியோ கேமராக்கு செவன் ஃபிஃப்டியும் சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, இந்த ப்ரைஸ் ஓகே தான். இவ்வளோ அனிமல்ஸை மெயின்டைன் பண்ணோம்ல, இந்த கூட வாங்கலைன்னா எப்படி? உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் கியூஆர் கோடு இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி கூட நம்ம டிக்கெட் எடுத்துக்க முடியும். டிக்கெட் எடுத்ததும் கியூஆர் கோடு ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதை ஸ்கேன் பண்ணிட்ட அப்புறம் தான் உங்களை உள்ளே அனுப்புவாங்க. தென் என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போது செக்யூரிட்டி செக்லாம் இருக்கும். இங்கே கவரில் கொண்டு வர ஃபுட்டெல்லாம் not allowed. நீங்கள் கொண்டு வர மாதிரி இருந்தால் டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை பாக்ஸ்லேயோ போட்டு கொண்டு வந்துடுங்க. இந்த ஜூக்கு வரவங்க இங்கே இருக்க வாட்டர் ஃபால் கிட்ட ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க. இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஜூவில் என்ட்ரி ஆனதும் நம்மளை ஃபஸ்ட்டு welcome பண்ணுறது இந்த கோல்டன் ஸ்டாச்சு லயன் தாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் ப்ளே ஏரியா இருக்குது. இந்த ஜூவில் எனக்கு ரொம்பவே ஃபேவரட் ஆனது இந்த பைசைக்கிள் ரெண்டல் தான். சின்ன வயசுலலாம் இங்கே வரும்போது சைக்கிள் ஒன்று ரெண்ட் எடுத்துகிட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்போம். சரி, வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லி லயன் சஃபாரிக்கு டிக்கெட் எடுக்க வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி நான் வரும்போதெல்லாம் மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த வாட்டி தான் நான் லயன் சஃபாரியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அதனாலேயே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த டிக்கெட் கவுண்டரில் லயன் சஃபாரிக்கும் டிக்கெட் தராங்க, பேட்ரி காருக்கும் டிக்கெட் கொடுக்குறாங்க. லயன் சஃபாரி பெரியவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டியும் சின்ன பசங்களுக்கு தேர்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பேட்ரி காருக்கு பெரியவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டியும் சின்ன பசங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஒன்ஸ் லயன் சஃபாரிக்கு டிக்கெட் வாங்கினதும் இந்த பிளேஸில் தான் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளை பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக பஸ் வந்துடும். தென் நம்மளோட டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாரையும் போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க பஸ்ஸில். நான் கூட நார்மல் பஸ்ஸாக தான் இருக்கும்னு நினச்சேங்க. ஆனால் ஃபுல்லி ஏர் கண்டிஷன்டு பஸ் தான் இது. பஸ் உள்ள ஏறினதும் எந்த பக்கம் பார்த்தா சிங்கம் வரும்னு தெரியாமல் சரி ஒரு பிளேஸை செலக்ட் பண்ணி அங்கே போய் உக்காந்தாச்சு. பஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. எல்லாரும் உள்ளே ஏறினதும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பஸ்ஸை எடுத்துட்டாங்க. இந்த லயன் சஃபாரிக்கு போகிற வழியில் நிறைய அனிமல்ஸை பார்க்க முடியும். மயில்லாம் கூட இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த லயன் கேவ் வர்றதுக்கு எப்படியும் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. கேவ் கிட்ட வந்ததும் இங்கே ரெண்டு பெரிய கேட் இருந்துச்சு. ஜுராசிக் பார்க் மூவிலெல்லாம் ஒரு கேட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கேட் ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வேன் உள்ளே போயிட்ட அப்புறமா இன்னொரு கேட் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன எப்படி பயமுத்துறாங்களேன்ற மாதிரி இருந்துச்சு. அதே சமயம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. அந்த ரெண்டு கேட்டையும் க்ராஸ் பண்ணி உள்ளே போன அப்புறம் ரைட் சைடில் நிறைய லயன் கேஜஸை பார்க்க முடியும். இந்த எல்லா கூண்டுலேயும் ஒரு ஒரு லயன் இருக்குது. இந்த பஸ்ஸை எங்கேயுமே ஸ்டாப் பண்ணி காமிக்கவே இல்லை. என்ன லாங்கில் இருந்தே காமிக்கிறாங்களே, அவ்வளோதான் நான் லயன் சஃபாரின்னு நினச்சேன். அப்புறமா ஒரு பிளேஸில் பஸ்ஸை ஸ்டாப் பண்ணாங்க. எல்லாரும் கொஞ்சம் லெஃப்ட் சைடு பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு திரும்பி பார்த்தா ஐயோ லயன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்துச்சு. நிஜமாக லைஃப்பில் ஒரு லயனை இவ்வளோ கிட்ட பார்த்ததே இல்லை. அப்படியே வேனுக்கு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் எட்டி பார்த்தா அங்கே ஒரு லயன் ரோட்டில் படுத்துட்டு இருக்கு. நம்ம ஊர் ஸ்ட்ரீட்லலாம் டாக்ஸ்லாம் படுத்துட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி இந்த ரோட்டில் லயன் படுத்துன்னு இருக்கு. அந்த ஆம்பளை லயனும் இந்த கேர்ள் லயனும் தனித்தனியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. சண்டை போடலன்னு நினச்சோம். அப்புறம் இந்த கேர்ள் லயன் கொஞ்ச நேரத்தில் அங்கே போய் படுத்துக்குச்சு. இப்படி ஒரு சீனை பார்த்ததும் கொடுத்த காசுக்கு ஒர்த்துறான்ற மாதிரி தோணுச்சு. நிஜமாக பயங்கரமாக இருந்துச்சுங்க இப்படி ரெண்டு லயனும் பக்கத்தில் பார்க்கும்போது. நீங்கள் இந்த லயன் சஃபாரிக்கு போகும்போது கண்டிப்பாக லெஃப்ட் சைடு உட்காருங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு வியூவை உங்களால் பார்க்க முடியும். அந்த ட்ரீ கீழே தான் அந்த லயன் எப்போவுமே உட்காந்துட்டு இருக்கோன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் போகும்போது பஸ்ஸில் லெஃப்ட் சைடே உட்கார ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் அங்கேருந்து கிளம்பி மற்ற லயனெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. தென் ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. நீங்கள் வண்டலூர் ஜூ போனீங்கன்னா இந்த லயன் சஃபாரி மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பயங்கர ஒர்த்தாக இருக்கும். லயன் சஃபாரி முடித்த கையோடு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பேட்ரி கார் எடுக்க போயிட்டோம். ஆல்ரெடி இந்த ஜூவை நிறைய வாட்டி சுற்றி பார்த்தாச்சு. ஸோ அதனால் நாங்கள் பேட்ரி கார் எடுக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். இதில் போகும்போது ஃபோர் ஆர் ஃபைவ் பிளேசஸில் தான் நிறுத்துவாங்க. அதுவும் மெயின் அட்ராக்ஷனான பிளேஸில் தான் நிறுத்துவாங்க. இந்த பேட்ரி காரில் போனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. நமக்கு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு பிளேஸில் ஸ்டாப் பண்ணும்போது டென் மினிட்ஸ்க்குள்ளே ரிட்டன் வந்துடணும்னு சொல்லுவாங்க. அந்த டென் மினிட்ஸ்லாம் கொஞ்சம் கூட பத்தவே பத்தாது. ஓடி போய் பார்த்துட்டு டக்குன்னு ரிட்டன் வந்துடுற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஃபீலே வராது டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கும் போது. அப்படி இந்த ஜூவை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சைக்கிளை ரெண்ட் எடுத்துக்கோங்க. இருக்கிறதுலையே அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த பிளேஸில் டிஃப்ரெண்ட் டைப்ஸான சைக்கிள்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பரவாயில்லைங்க, எலக்ட்ரிக் சைக்கிள் கூட வச்சுருக்காங்க. இந்த சைக்கிளுக்கு பர் ஹவருக்கு hundred and six rupees charge பண்ணுறாங்க.
நார்மல் பைசைக்கிளுக்கு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குறாங்க. இந்த சைக்கிளில் சில்ட்ரன்ஸ் உட்கார வைக்கிற மாதிரி கேரியர் கூட வாங்கிக்க முடியும். தென் பேட்ரி கார் வந்ததும் நம்ம டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு நம்மளை கூட்டிகிட்டு போக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வழியில் எங்கேயுமே அனிமல்ஸை பார்க்க நிறுத்த மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது, அந்த இடத்துல தான் ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எல்லா அனிமலையும் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த பேட்ரி காரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைகர் கேவ் கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் நிறுத்துவாங்க. டென் மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடணும். நெக்ஸ்ட்டு ஸ்டாப் ஒயிட் டைகர் கிட்ட ஸ்டாப் பண்ணுவாங்க. இந்த ஒயிட் டைகர் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தென் ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா பக்கம் வந்தாச்சு. இந்த பார்க் நிஜமாகவே அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு.
அண்ட் ஃபைனலாக எக்ஸிட் ஆகும்போது வெளியில் ஃபாரஸ்ட் மியூசியம் இருக்கும். அதையும் அப்படியே பார்த்துட்டு வந்துடுங்க. உள்ளேயே குட்டி குட்டி ஷாப்ஸ் கூட இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம்.